Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரைப்பட தயாரிப்பாளர், திரை திறனாய்வாளர் பாலாஜி பிரபு, தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள்தான் நம்மிடையே இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், robo shankar மதுரைக்காரர், இந்த அபிநயா குரூப்ல இருந்து வந்தவர். மதுரையில் இருக்கும்போதே அவரை பற்றிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஸ்டேஜ் இது பெர்ஃபார்மன்ஸில் அவங்கள முத முத டிவியில் பார்க்கும்போது எல்லாருக்குமே இவர் நம்ம அபிநயா அந்த குரூப்புங்கிற மாதிரி அந்த உணர்வு வந்தது. robo shankar, அந்த கோவை குணான்னு நிறைய பேர், கலக்கப்போவது யார், அசத்து போவது யாருன்னு தொடர்ச்சியாக அவங்க நல்லா வளர்ந்து வந்தாங்க. திரைப்பட வாய்ப்பும் பெற்றாங்க. அவர் மகளுக்கும் நடிக்க வச்சு, விஜய் படத்தில் நடிக்க வச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர். இந்த நிலையில் அவருடைய திடீர் மரணம்ங்கிறது எல்லாரையும் அதிர்ச்சி உள்ளாயிருக்கு. காரணம் வந்து வயது நாற்பத்தி ஏழு தான். நாற்பத்தி ஏழு வயது, நல்ல திடகாத்திரமாக பார்த்த ஒரு நடிகர், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மனிதர் உடனே இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயம் வந்து அதிர்ச்சியாக இருக்குது. என்ன நடந்துச்சு சார்? எப்படி இந்த இறப்பை தவிர்த்திருக்கலாம்?
robo shankar அதாவது வந்து தவிர்க்க முடியாத விஷயம். அதாவது வந்து இப்போ அவர் இறந்துட்டாரு, நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேசுறது சரியா தப்பாங்கிறதை மீறி கொஞ்சம் குடி பழக்கத்துக்கு, மது பழக்கத்துக்கு வந்து அடிமையாயிட்டார் robo shankar. அது நிறைய இந்த மாதிரி அவருடைய எப்படி சொல்றது துன்பமான வாழ்க்கை. robo shankar ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான வறுமையான குடும்பத்திலேருந்து வந்தவர். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த அபிநயா கலைக்குழு தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக அந்த எப்படி சொல்றது ஈயம் பூசுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பெயிண்ட்டு ஃபுல்லாகவே அடிச்சுப்பார்.
ஓ ஆமாம் ஆமாம், அது ஒரு மாதிரி இந்த இந்த கலர், ஒரு சில்வர் கலர்ல அப்படி மாறி இப்படி நிப்பா.
ஆமாம், சில்வர் கலர்ல இருக்கும். ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி அந்த ரோபோ மாதிரி நின்று அது அதுலேயே வந்து கொஞ்சம் டான்ஸ் பண்ணுறது, பெர்ஃபார்ம் பண்ணுறது.
அதுல தான் அவருக்கு ரோபோ பேரு.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் அவர் robo shankar. ரோபோன்றது வந்து அதுக்கப்புறம் வந்த அடைமொழி தான். அப்புறம் ரோபோ சங்கர்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து வந்து அந்த இள இளமையான காலகட்டங்களில் வந்து அந்த அந்த நாடக குழுவில் வந்து அவர் நடிச்சிருக்காரு. அந்த மாதிரி டெய் டெய்லி ஈயம் பூசுறது, ஒரு ஷோ பண்ணுறது, நைட் வந்து ஒரு ரெண்டரை மணி கூத்தெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, கிராமத்தில் நடக்கிற கலை நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு மேலே தான் முடிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த பெயிண்ட்டை வந்து தேய்ச்சி எடுக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய டாஸ்க்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உரசி தேய்ச்சி எடுத்தால் தான் அதை முழுசாக கொண்டு வர முடியும். என்ன நிச்சயமா அதை வந்து அதுக்கப்புறம் நீ மண்ணெண்ணெய், அதுக்கப்புறம் வேற ஏதோ சொல்யூஷன்லாம் இருக்குது அதுக்கு.
அதுலேயே ஸ்கின் பாதிக்கப்பட்டுருமே, அது மண்ணெண்ணெயெல்லாம் ஊற்றி எடுப்பாங்கன்னு சொல்றேன். கெமிக்கல்,
அந்த கெமிக்கல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை தேய்ச்சி எடுக்கும்போது குளிச்சுட்டு நீங்கள் வெளியில வந்தீங்கன்னா கூட அந்த பெயிண்ட் வாசம் உங்களோட ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதுவே அலர்ஜி கெமிக்கல்ல.
அது பயங்கர அலர்ஜி. அந்த மாதிரி பெயிண்ட் வந்து ஒரு நாள் பூசி நடித்த ஒரு நடிகர், அதாவது வந்து அவர் பேர் கருப்பு சுப்பையா, அவர் ஒரு நடிகர், காமெடி நடிகர் தான்.
ஆமா, அந்த கவுண்டமணி படத்துல.
ஆமாம்மா, கவுண்டமணி படத்துல பெரிய மருதுன்னு நினைக்கிறேன். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா விஜய் விஜயகாந்தனுடைய படம்.
ஆமா ஆமா, அதை அதை ஈயம் பூசுறது அப்படின்னு காமெடி வரும்.
அந்த படத்துல வந்து இந்த கருப்பு சுப்பையா வந்து கவுண்டமணி செந்தில் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஈயம் பூசுறது அப்படின்றது கிராமத்தில் அந்த காலத்தில் இருந்துச்சு.
ஆ
இப்போல்லாம் ரொம்ப இல்லாமல் போச்சு. இப்போ ஒரு பாத்திரம் ஈய பொத்தலாயிருச்சுன்னா தூக்கி போட்டு புதுசாக வாங்கிடுறாங்க. அப்போல்லாம் ஈயம் பூசுவாங்கல்ல, ஈயம் பூசுறது ஈயம் பூசுறதுன்னு ரோட்டில் வந்து வித்துட்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு சுப்பையா ஒரு வீட்டிலேருந்து வெளில வந்து இந்த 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 பானைக்கு ஈயம் பூசி கொடுங்க அப்படின்னுவாரு. ஏ என்னடா இது, என்ன தம்மா துண்டு பானை, இதுக்கு ஈயம் பூசி போடா அப்படின்னு வந்து கவுண்டமணி அவர் சைடில் தள்ளி விடுவாரு. இது ஈயம் பூசுங்க, என்கிட்ட இன்னும் பத்து பன்னெண்டு அண்டா இருக்கு அப்படின்னுவாரு. உடனே அவ்வளோ இருக்கா, வியாபாரம் பிரமாதாண்டாடே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஈயம் பூசுவாங்க. ஈயம் பூசி அண்டா எங்க கொண்டா அப்படின்னா இவர் சொல்லுவார், அந்த கருப்பு சுப்பையா சொல்லுவாரு, அண்டாலாம் அடமான கடையில் இருக்கு அப்படின்னு. டேய் என்னை ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார்னா அவரை படுக்க வச்சு ஃபுல்லாவே ஈயம் பூசி விட்டுருவாரு. இது வந்து அந்த கருப்பு சுப்பையாங்கிறவர் ஒரு காமெடி நடிகர், நிறைய படங்கள் நடித்த ஒரு நடிகர். பாவம் அவர் இந்த எப்படி சொல்றது, இந்த காட்சி இந்த கதாபாத்திரத்துக்கு இது தேவைப்படுதுன்னு ஈயம் பூசுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. உடம்பு ஃபுல்லா ஈயம் பூசினாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்திலே பாத்தீங்கன்னா அவர் இறந்து போயிட்டார்.
அப்படியா?
ஆமா, ஒரே மாசம் தான் இறந்து போயிட்டார். காரணம் என்னன்னா அவர் கொஞ்சம் ஆஹ் இதுதான் முக்கிய காரணம்.
ஓ, இது இது இதுதான் முக்கிய காரணம்.
வயசு வேற அவருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி.
ஓ ஆமா, அப்ப அந்த படத்திலேயே அவருக்கு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு இருக்கும்.
வய வயசானவரை ஆமா இருக்கும். அவர் வயசானவரை கூப்பிட்டு சுத்தமா ஈயம் பூசினோன்னே அந்த காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வேர்வையெல்லாம் போறதுக்கு சின்ன சின்ன நாணங்கள், அது சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும், நம்ம உடம்பு ஃபுல்லாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவருக்கு அடைச்சிக்கிச்சம்மா. அந்த பெயிண்ட் போய் அடைச்சி என்னதான் நீங்க வந்து அதை வந்து இப்போ ரப் பண்ணி எடுத்தா கூட அது வந்து வெளியில வர முடியாம நோய்வாய்ப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல இறந்துட்டாரு. ஸோ இது எப்படின்னா ஒரு பாடம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விழிப்புணர்வு. மற்றவங்க அதுக்கப்புறம் இப்போ நடிகர்கள்லாம் அந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு நடிக்கணும் அப்படின்னா இப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் இப்போ முன் வரதில்லை. அதே மாதிரி படப்பிடிப்புல வந்து இந்த மாதிரி கதாபாத்திரங்களை உருவாக்குறத கூட இப்போ தவிர்த்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வேடம் போட்டு நம்ம robo shankar வந்து ஆரம்பத்துல இருந்து பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியாக இது பண்ணதுனால என்ன சொல்றாங்கன்னா, அந்த கெமிக்கல் இருக்கு பார்த்தீங்களா, அது உடம்புக்குள்ள அப்சர்வ் ஆகி அப்சர்வ் ஆகி உள்ளேயே வந்து இறங்கி இறங்கி அவருடைய ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சிருக்கும். பாதிப்பு, அதாவது வந்து நல்லா இருக்கிற ஆர்கன்ஸ்ல உங்களுக்கு கெமிக்கலை டெய்லி வந்து ஒரு வா ஒன்றும் இல்லை சார், நம்ம சொல்றாங்கல்ல, கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை பார்க்கும்போது கூட நம்ம கவனமா வேலை பார்க்கணும், இல்லைன்னா அதை சுவாசிச்சா கூட நமக்கு ஆபத்துங்கிறாங்க. மீனாவோட கணவர், நடிகை மீனாவோட கணவர் பார்த்தீங்களா, அந்த புறாவோட வாசனை, அந்த ரெக்கை அதெல்லாம் வந்து வந்து அவருக்கு உயிருக்கு ஆபத்தாயிடுச்சுன்றாங்க. அந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து அதனால வந்து பாதிப்பு கொடுத்துருச்சு அப்படிங்கிறாங்க. அது ஒரு காரணம். அன்றைய காலத்துல வந்து சின்ன வயசா இருந்ததுனால அவர் தாங்கியிருப்பாரு. இப்போ வயசாக வயசாக உங்களுக்கு பலவீனம் வரதானே செய்யும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மது பழக்கத்துக்கு வந்து தொடர்ந்து அடிமையாயிட்டார் அப்படிங்கிறாங்க. ஸோ அதில் வித்தியாசமா சில விஷயங்கள் அவருடைய நெருங்கிய நண்பர்கள் சொன்ன தகவல் என்னன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மது அருந்துறாங்க ஒரு நாலஞ்சு நண்பர்கள் உட்காந்து அப்படின்னா, இந்த சைட் டிஷ்ஷாக என்ன பண்ணுவாங்க, ஒரு காராச்சேவு, சிப்ஸு, மிக்சர் இப்படி வச்சுப்பாங்க. இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி ஏதாவது வச்சுப்பாங்க. ஆனால் robo shankar பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வந்து வச்சுப்பாராம்.
எதுக்குன்னா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெக் அடிக்கிறது ஃபைவ் ஸ்டார்ஸ் வித்தியாசமான காம்பினேஷன், யாருமே இப்படி சாப்பிட்டது இல்லை.
ஒரு வி- ஒரு வித்தியாசமான காம்பினேஷனா இருக்கு. யாருமே இப்படி யூஸ். ஆ.
அது ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை உரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இப்படியே தான் தண்ணி அடிப்பாராம். ஒரு நாளைக்கு ஒரு நாலு அஞ்சு முடியறதுக்குள்ளே அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது தண்ணி அடித்தாலே என்ன ஆகும்னா சுகர் ஜாஸ்தி ஆகும், பிபி ஜாஸ்தி ஆகும், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகும். இப்படி வந்து ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வந்து கொழுப்பு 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 இனிப்பு, சர்க்கரை நோய் இருக்கிறவனுக்குலாம் ஃபைவ் ஸ்டார்லாம் பெரிய ஆபத்து.
ஃபைவ் ஸ்டாரும் கொழுப்பு தான், கொழுப்பு இனிப்பு.
ஸோ இதெல்லாம் வந்து காம்பினேஷன் ஆஃப் ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரிஸ்க்கு. அதாவது தயிரோட கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி சில காம்பினேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சாதாரணமாக இருக்கிறது வந்து சூட்டப் பண்ணி விட்டும், ஜாஸ்தி பண்ணி விட்டும் பிரச்சனையை. ஸோ அப்படிதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மது மஞ்சக்காமாலை இருக்கும் போதும் மது அருந்தி அதை வந்து காப்பாற்றுறதுக்கே பெரும்பாடுபட்டு அதை காப்பாற்றி வெளியில கொண்டு வந்தாங்க. அப்போ அவர் வெளியில வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி வெட வெடன்னு ஆயிட்டாரு. இன்னும் எப்படி இருந்த கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் சார் அவரு ஜம்முன்னு இருப்பாரு. இப்படி இருக்காரு ரோபோ சங்கர்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கூட கொஞ்சம் கொஞ்சமா உடல்நிலை தேறி வந்து நல்லா வந்துட்டு இருந்தாரு. மறுபடியும் அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாருன்னு சொல்றாங்க. அதாவது ஸ்நேகன் கூட பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஓ. ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது வந்து உடலுக்கு தேவையானதை அவர் எடுத்துக்காம மனசு என்ன சொல்லுதோ அதன்படி நடந்து வந்து அவர் மறைமுகமா சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி சீக்கிரமா நம்ம ஆசைப்படுது, சீக்கிரமா நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டார் அப்படிங்கிறாங்க.
மனசு ஆசைப்படுதுன்னு குடிக்கிறது.
ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நம்ம அதாவது ஒரு நல்ல கலைஞர் அவர். இன்னொரு விஷயம், அதாவது சென்ற மாதம் பார்த்தீங்கன்னா வேலூர்ல ஒரு ஒரு பத்திரிகையாளருக்கு பாராட்டு விழா நடந்துச்சு. நானும் அதுக்கு போயிருந்தேன். நிறைய பத்திரிகை நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அந்த விழால பார்த்தீங்கன்னா robo shankar வந்து மிமிக்ரி எல்லாம் பண்ணார் மேடையில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு மிமிக்ரி எல்லாம் பண்ணாரு. அப்பவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா குடிச்சிருந்தார். நல்லாவே அது வந்து தெரியுது, வாயெல்லாம் குளறுது.
ஐயோ, எப்ப? போன வாரமா?
இல்லை ஒரு மாசம் ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம். அப்பயே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாரு.
அப்போ பயங்கரமா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தார்.
நீ நீ உணர்ந்துட்டீங்க.
வாய் ஆ நல்லா உணர முடிஞ்சுச்சு. மேடையில வந்து மிமிக்ரி பண்றாரு, விஜயகாந்த் மாதிரி என்னென்னமோ பேசி காட்டுறாரு. ஆனா பாத்தீங்கன்னா வாயெல்லாம் குளறுது, நிதானம் இல்லாம இருப்பாங்கல்ல, அப்படி தடுமாறும்ல பேலன்ஸ், அதெல்லாம் பார்க்கும்போது அங்க உள்ள பத்திரிகை நண்பர்களே பேசிக்கிட்டாங்க, என்ன ரோபோ மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரா, இவ்வளோ குடிச்சிட்டு வந்திருக்காரு, என்ன இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ.
ஆனா இப்படி வந்து அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா படப்பிடிப்புக்கு போயிருக்காரு ஏதோ ஒரு படத்துக்கு. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவருக்கு வந்து சில உபதைகள்லாம் இருந்திருக்கு, உடம்பெல்லாம் வலிச்சிருக்கு. வீட்டில் உள்ளவங்களை வந்து கையமுக்கி விடுங்க காலமுக்கி விடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த படப்பிடிப்புக்கே போக வேண்டாம், ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுங்கன்னு அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க.
ஓ ஓ.
இல்லை இல்லை நம்மளை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டிருக்காங்க, நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லி போ.
கடைசியா என்ன படம் பண்ணிட்டு இருக்காரு? என்ன படம்?
அந்த படம் எனக்கு பேர் தெரியல, ஏதோ ஒரு படம் சொல்றாங்க.
ஆ.
அதுல வந்து பாத்தீங்கன்னா வாந்தி எடுத்து அப்படியே மயக்கப்பட்டு விழுந்துட்டாராம் ஷூட்டிங் ஸ்பாட்ல.
ஷூட்டிங் ஸ்பாட்லயே.
ஒரு பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. இம்மீடியட்டா நீங்க வந்து பெரிய மருத்துவமனைக்கு போனோன்னே பெருங்குடியில ஜெம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்க வந்து இது வந்து எப்படி சொல்றது, நீர்ச்சத்து கம்மி, லோ ப்ரெஷரு அப்படின்னு தான் முதல்ல இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு மல்டி ஆர்கன் ஃபெயிலியர், லிவர் மட்டும் கிடையாது, மல்டி ஆர்கன் ஃபெயிலியர்.
ஓ.
அதனால காப்பாற்ற முடியாம போச்சு.
ம் நான் கடைசியில தான் பொண்ணெல்லாம் கொண்டு வந்தார் அந்த விஜய் படத்துல நடிக்க வச்சு. அதுல அவருக்கு ரொம்ப ஆனந்தம். ஏன்னா பிகில் படத்துல அந்த பாண்டியமாங்கிற கேரக்டர் எல்லாராலையும் பேசப்பட்டுச்சுல.
ஆமா, எல்லாராலையும் பேசப்பட்ட கேரக்டர்.
அது கதையினுடைய திருப்பு முனையே அதுதானே. நீ குண்டா இருக்கேன்னு சொல்லி விஜய் உருவ கேலி பண்ணுவாப்புல, குண்டம்மா குண்டம்மான்னு. பாருங்க சார் நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு. அது அதை வந்து மக்கள் ரசிச்சாங்க. படம் ஒரு தொய்வா போற நேரத்துல அந்த பாண்டியம்மா கேரக்டர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப நல்லா விளையாண்டு ஜெயிச்சு காமிக்கிற மாதிரி அது robo shankar ரொம்ப சந்தோஷப்பட்டார். விஜய் சார் படத்துல நான் நடிச்சேனோ இல்லையே, என் பொண்ணு நடிச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டாரு.
இந்த விஜய் சார் படத்துல புலி படத்துல அவரும் நடிச்சிருக்காரு. புலி படத்துல நடிச்சிருக்காரு, அஜித்தோட விஸ்வாசம் நடிச்சிருக்காரு, நம்ம தனுஷோட மாரி நடிச்சிருக்காரு.
ம் ஆமா, அது கொஞ்சம் நல்லா ஃபேமஸ். தனுஷோட மாரி படத்துல ரொம்ப இது.
மாரி மாரி நல்ல ஃபேமஸ். அப்புறம் தீபாவளி படம் அவருக்கு நல்ல ஃபேமஸ். வாயை மூடி பேசவும்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம், ஆமா, அந்த படம் பேரு, அந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் அவர் கேரியர்ல.
பாண்டியராஜன் படமா? பாண்டியராஜன் படம். ஆ, இது வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்.
நிறைய படங்கள் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தார். நான் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்
அதுல வந்து இவர் கேரக்டர் தான் படத்தோட மையமே.
மையமே அவ்வளவு பிரமாதமா படிச்சிருக்காரு.
இவர் இல்லைன்னா படமே இல்லை. விடிகாலில் அஞ்சு மணி இருக்கும் அவர் அதை சொல்ற அந்த டயலாக் மட்டும் இல்லைங்க, அந்த பாடி லாங்குவேஜ், முகத்தை அந்த ஒரு ஒரு நினைவு நினைவு தப்பியூன் மாதிரியே வச்சுக்குவார்.
சொல்றேன். ஆமா ஆமா ஆமா.
அப்படியே ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அப்ப வெள்ளைக்கரைக்க எந்திரிச்சு அதை ஒரு நல்ல டீட்டெயிலாக அதை காம
<laughs> அது அந்த அந்த காமெடி வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசக்கூடிய ஒரு காமெடி.
ஆ
அது மாதிரி நிறைய படங்கள் அவர் நடித்த படங்கள்லாம் நல்ல படங்கள் தான். கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா சில படங்கள் இல்லாமல் போனது. அந்த டயத்தில் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சாருன்னு சொல்கிறாங்க.
ம்
அது இல்லாமல் இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த நேரத்தில் சாப்பாடு உணவு இல்லாமல் இருந்தவங்களுக்கு பல பேருக்கு வந்து உணவு கொடுத்துருக்கிறாரு.
ம் ஓ
ரீசார்ஜ் பண்ண காசு இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. நூறு ஐம்பது இரநூறு செல்ஃபோன் ரீசார்ஜ் பண்ண முடியலன்னா இவருக்கு ஃபோன் பண்ணி சொ கே சொன்னால் எந்த நம்பரு யாருன்னே கேட்க மாட்டாராம். டேய் இந்தாடா பண்ணுறேன்டா சொல்லுடா நம்பரை சொல்லுடா அப்படின்னு டப்பு டப்புன்னு பண்ணி விட்டு வரான். வேற ஏதாவது வேணும்னா சொல்லுடா அப்படின்னு வரான். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு மனசு அவருக்கு இருந்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க என்னன்னா, இந்த ட்ரூப்பில் வந்து அங்கங்கே ஷோ பண்ண போறார் இல்லையா, அங்கெல்லாம் வந்து இவருக்கு பாப்புலரான யாரையாவது கூப்பிட்டு போனால் இவருடைய வேல்யூவே ஜாஸ்தியாக இருக்கும், இவருக்கு இன்னும் பணம் கூட கிடைக்கும். ஆனால் யார் ஒரு மாதம் வேலை இல்லாமல் இருக்காங்க, ஏய் அவன் என்னடா எத்தனை நாளாடா போகாமல் இருக்கான் வேலைக்கு, இவன் என்னடா அப்படின்னா ஒரு மாதம் அவனை கூப்பிடுறான், அவனுக்கு ஒரு ஒரு காசு கிடைக்கும், இவனை கூப்பிடுறா அப்படின்னு வந்து வேலை யாருக்கு இல்லையோ அவங்கள தேடி தேடி கூப்பிட்டு போவாராம் கூட அந்த ட்ராமா ட்ராமா ட்ரூப்பில் நடிக்கிறவங்களுக்கு.
பாவனா குடும்பம் கஞ்சி குடிக்கட்டும். ம் அது ஒரு நல்ல மனசு தான்.
நல்ல மனசு,
ஏன்னா அதாவது நம்ம கிடைக்குது ஒரு பப்ளிசிட்டியில் நமக்கு கிடைக்குது வாய்ப்பு. பாவம் அவன் நாலஞ்சு மாசமா வேலையில்லாம இருக்கு. அந்த சினிமா துறையெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
வேலை இல்லாமல் இருக்கான். ஆமா ஆமா,
அப்போ சில உதவி இந்த துணை நடிகர்கள்னு சொல்லக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் சில சமயம் அப்படியே இருப்பாங்க.
ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலைமை அது.
அப்போ பாட்டுக்கு சார் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க சார், ஏதாவது கேரக்டர் இருந்தால் சொல்லுங்க சார்னு இருப்பாங்க.
ஐயோ இல்லை, அவங்க துணை நடிகர்கள் படுற பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவங்க அவ்வளோ அசிங்கங்கள் கேவலங்களை தாங்கி தான் அந்த படத்தில் நடிப்பாங்க.
ம்
சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள சினிமாவில் மதிக்கவே மாட்டாங்க எந்த காலத்துலையுமே.
ம்
சினிமாவில் மதிக்காத ரெண்டு கேட்டகரி இருக்காங்கன்னா, இந்த மாதிரி உதிரி புதிரியாக நடிக்க வரவங்க, இன்னொருத்தவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர். இவங்க ரெண்டு பேருமே யாருமே மதிக்க மாட்டாங்க, யாருமே மதிக்க மாட்டாங்க.
ம் மதிக்க மாட்டாங்க. ம்
அவங்களா வந்து இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா தட்டை வாங்கி பசிக்குதுன்னு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் தான் டேரக்டர் ஷார்ட்டுன்னு சொல்லிட்டாரு, ஷார்ட் அடின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு தட்டெல்லாம் பிடிக்கிடுவாங்க.
சாப்பிடக்கூட விட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய கொடுமைகள்லாம் நடக்கும். ஸோ கமலோட தீவிர ரசிகர், வெறித்தனமான ரசிகர், அது வந்து ரொம்ப முக்கியம்.
வெறித்தனமான அரசியல்.
அதாவது வந்து கமல்னா வந்து ரோபோ சங்கருக்கு வந்து அவ்வளோ உயிர். சின்ன வயசுல இருந்தே கமலுடைய kamal படத்துல வர பாடல்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஷோஸ்ல வந்து நான் ஆடி பாடி பண்றது. அப்புறம் வந்து மிமிக்ரி பண்றதுல வந்து பெரிய பன்முக கலைஞர், பிரமாதமா மிமிக்ரி பண்ணுவாரு. இன்னொன்னு நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இந்த ஆங்கில படங்கள் வருது இல்ல, அதுல சில கேரக்டர் பெக்யூலியர் கேரக்டருக்கெல்லாம் வந்து இவரை கூட்டு போய் டப்பிங் பேச வைப்பாங்க.
இந்த படம் படம் ஜங்கிள் புக்கா அந்த ஒரு படம் இப்போ வந்துச்சு இங்க ஒரு இங்கிலீஷ் படம்.
ஆமா, நிறைய படங்கள்ல பண்ணியிருக்காரு.
அது இவர் தான் ஏதோ அந்த கழுதை புலிக்கோ இதுக்கோ டப்பிங் பண்ணியிருப்பார்.
ஆமா, நிறைய நிறைய ஆங்கில படங்களுக்கு வாய்ஸ் வாய்ஸ் வித்தியாசமா இருக்கிறதுனால வேற வேற மாடுலேஷன்ல பேசுவாரு.
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இவரும் சிங்கப்புலியும் இவரும் சிங்கப்புலியும் பண்ணியிருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி டப்பிங் பிரமாதமா பண்ணுவாரு. அதாவது சார், இயல்பாவே நல்ல கலைஞன் சார் kamal. வந்து kamal படத்துல ஒரு படத்துல நடிச்சிடணும், கமலோட சேர்ந்து நடிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அது கடைசி வரைக்கும் நடக்காம போச்சு.
அந்த வாய்ப்பு கிடைக்காம போச்சு.
ஆனா kamal கிட்ட ஒரு அன்பு முத்தம் வாங்கிட்டார். இது வரைக்கும் kamal பாத்தீங்கன்னா நடிகைகளுக்கு மட்டும்தான் முத்தம் கொடுத்திருப்பாரு, பெண்களுக்கு மட்டும்தான் முத்தம் கொடுத்திருப்பாரு. நான் robo shankar ஒரு ஆணுக்கு kamal முத்தம் கொடுத்தாருன்னா அது ரோபோ சங்கருக்கு தான். அந்த முத்தம் கொடுத்த போட்டோ இருக்குல்ல, அதை வந்து அவர் வந்து பிரிண்ட் பண்ணி மோதிரமா கையில போட்டுப்பார்.
ஓ, kamal தனக்கு கொடுத்த முத்தத போட்டோவை.
kamal வந்து முத்தம் கொடுத்துருப்பார். ஆமா, அந்த அதை வந்து போட்டோ வந்து ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் போட்டோ எல்லாம் போடுவாங்கல்ல கட்சியில இருக்கிறவங்க, அந்த மாதிரி அந்த போட்டோ வந்து கையில பெரிய மோதிரமா பண்ணி போட்டுப்பாராம்.
ஓ, இப்ப ஆ ஆமா ஆமா ஆ
ஸோ கமலுடைய தீவிர ரசிகர்.
ம்
அவருடைய பேரனுடைய பேரு கமலை தான் வைக்க சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய மகள் இந்துஜா ரிசப்ஷனுக்கு நீங்க என்னைக்கு வரீங்களோ அன்னைக்கு நான் தேதி வைக்கிறேன்னு அன்னைக்கு ரிசப்ஷன் வச்சாரு.
ம்
ஸோ முதல் இரங்கல் யாரு தெரிவிச்சான்னா kamal தான் தெரிவிச்சார். robo shankar இறந்துட்டாருன்னோட முதல் இரங்கல் வந்து கமல்கிட்ட தான் வந்துச்சு. சமீபத்தில் நிறைய படங்கள் வந்துச்சு சார். இப்போ டி ராஜேந்தர் கூட வருத்தம் தெரிவிச்சிருந்தார். அவர் ஆடியோ வெளியிட்டு இருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய அடுத்த படத்துக்கு நான் வந்து ரோபோ சங்கரை கமிட் பண்ணி ஒரு நல்ல கேரக்டருக்கு அட்வான்ஸ்லாம் கொடுத்து அக்ரிமெண்ட்லாம் போட்டேன், இப்படி திடீர்னு அந்த தம்பி போயிட்டாரு அப்படின்னு அவரும் இரங்கலை தெரிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்து robo shankar வீட்டுல நிக்கிறாங்க பாத்தீங்களா நீங்க? எத்தனை சினிமால இருக்கிற முக்கியமான பிரபலங்கள், துணை முதலமைச்சர் முக்கியத்துவம், துணை முதலமைச்சர் வரைக்கும் வந்து ரோபோ shankar வீட்டுக்கு போறாங்க அப்படின்னா எல்லாத்துட்டையுமே வந்து ரொம்ப அன்பா பழகியிருக்காரு.
ஒரு ஒரு பெரிய உச்சபட்ச ஹீ ஹீரோக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் ஆமா.
வெளிப்படையா வந்து அந்த அன்பை வந்து காட்டக்கூடிய ரொம்ப இயல்பான ஒரு கதை, ஒரு கேரக்டரா தான் robo shankar வந்து சினிமால வட்டாரத்துல இருந்திருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க பிரியங்கா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் டான்சர். அவங்கள வந்து இவங்க ஏதோ ஒரு ஸ்டேஜில் பார்த்து தான் லவ் பண்ணி தான் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ம் ம். அவங்கள கூட ஏதோ ஒரு படத்துலலாம் நடிக்க வச்சார். கொஞ்சம் படம் சி ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்மா, ஏதோ ஒரு படங்கள்ல எல்லாம் அப்புறம் நடிச்சாங்க, அப்புறம் வேணான்னு விட்டுட்டாங்க.
ம் ம்
ரோபோ சங்கருக்கு வந்து அவருடைய பேரை மேல ரொம்ப பிரியம். அந்த பையன் வந்து இப்ப ரெண்டு நாள்ல மொட்டை போட வேண்டியது, உசிலம்பட்டி குலதெய்வம் அந்த மா அவர் அந்த பொண்ணை கட்டினார் இல்லையா, அந்த அந்த கார்த்திக் நினைக்கிற ஒரு பேரு, அவருக்கு வந்து குலதெய்வம் வந்து பூர்வீகம், அதாவது உசிலம்பட்டி பூர்வீகம்.
ம் ஆ. ஆ. ஓகே, ஓகே. ஓ! உசிலம்பட்டி பக்கம்.
அந்த உசிலம்பட்டி உள்ள ஒரு குலதெய்வ கோயில்ல கடாவட்டி விருந்து, அது வந்து ஏகப்பட்ட பேருக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க.
சரி, சரி.
வர ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன்.
ச்சே! கொடும.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டு நாள்ல ரெண்டு நாள்ல இருக்கிற அந்த விழா எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க.
ஒரு நாலு நாள்ல குழந்தைக்கு காது குத்து.
மொட்டை போட்டு காது காது குத்துற அந்த விழா. பேரன்னா அவ்வளவு உயிர். நூறு நாள் அந்த பேரன் பிறந்தார் இல்லையா, அந்த நூறு நாளை வந்து செலிப்ரேட் பண்ணாரு. இந்த நூறாவது நாள் பேரன் பிறந்தது செலிப்ரேட் பண்ணாரு.
நூறாவது நாள.
எல்லா இடத்துலையும் சொல்றது என்னன்னா, அதாவது வந்து என்னோட பேரன் வந்து ஜூனியர் robo shankar அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு மேல பேரன் மேல பிரியம் வச்சிருந்திருக்காரு.
ம். அ உண்மையிலே ரொம்ப கொடுமையா தான் இருக்கு. அ காலம் எவ்வளவு கொடுமையா இருக்கு பாருங்க. ஒரு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி
இல்ல அது என்னன்னா உடம்பு மேல ரொம்ப ஆர்வம், அதாவது உடம்ப நல்லா வச்சுக்கணும்னு ஜிம்முக்கு ரொம்ப போவார் போல.
ஆமா உடம்பு அதான் அது நான் கேட்கணும்னு நெனச்சேன். இப்ப ஒரு பக்கம் மது இந்த மாரி விஷயத்துல வீணா போயிருக்காரு. இன்னொரு பக்கம் உடம்பு மனுஷன் சூப்பரா வச்சிருந்திருக்காரே!
இல்ல இல்ல சின்ன ப அதாவது பத்தாவது பதினொன்னாவது படிக்கும்போது மதுரையில தான் பாத்தீங்கன்னா சேதுபதின்ற ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காரு.
சேதுபதி ஸ்கூல். ம்.
அங்கதான் நம்ம பாரதியார் வந்து டீச்சரா வேலை பார்த்திருக்காரு, வாத்தியாரா.
ஆமாமா.
ஸோ அந்த ஸ்கூல்ல படிச்சு பத்தாவது பதினொன்னாவது வரும்போதே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஜிம்மெல்லாம் எங்க இருந்துச்சு? இந்த மாதிரி ஜிம்மெல்லாம் எழுபது எழுபதுகள் எண்பதுகள் தொடக்கத்துல எல்லாம் பெருசா இல்லைல்ல. ஸோ ஆமா, அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐஎன்ஆர் ஜிம்முன்னு ஒருத்தர் நடத்திட்டு இருந்திருப்பார் போல.
இப்ப தானே ட்ரெண்ட் ஆகுது.
அதாவது வந்து இப்படி ஒரு வெறும் வெறும் திடல், அந்த திடல்ல பாத்தீங்கன்னா அந்த கல், பெரிய கல், அதை தூக்கி இப்படி மேலே கீழமா பண்றது, அதுக்கப்புறம் மம்முட்டி எடுத்து வெட்டுறது, கடப்பாறை எடுத்து குத்துறது, இந்த மாதிரியான எக்ஸசைசஸ், அதாவது வந்து உடல் உழைப்பு, ஒரு விவசாயி என்ன பண்ணுவானோ அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுத்து அவர் வந்து அப்படிதான் ஜிம்மே அது நடத்தியிருக்காரு.
ம், ம். ஓ! அப்படிதான் உடம்பு வச்சிருக்காரு.
அந்த அவர் ரொம்ப ஃபேமஸ், அந்த ஐஎன்ஆர் ஜிம்முடைய நடத்தின அந்த ஓனர் இருக்காரு, ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்துல, அப்படிதான் நடத்திருக்காரு.
ஆ.
இது வந்து ஏதோ ஒரு படத்துல நம்பியார் கூட நடிச்சிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு தூரல் நின்று போச்சா என்னன்னு தெரியல.
ம். அது பாக்கியராஜ், பாக்கியராஜ். ஆமா, சிலம்பு வாத்தியாரா இருப்பார்.
பாக்யராஜ் படத்துல நம்பியார் நடிச்சிருப்பார், தூரல் நம்பி.
தூறல் நின்னு போச்சு நம்பியார்.
அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு
சிலம்பு ச
சொல்லி கொடுக்குறவரா இருப்பாரு, அது ஒரு பொட்டக்காட்டுல தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து அந்த காலத்துல இருந்திருக்கு. ஸோ அப்படியெல்லாம் படிச்சு ஒவ்வொரு படியா வந்து ஆஹ் ஆணழகன் போட்டியில் நிறைய கலந்துருக்காரு.
ஓகே, ஓகே. ம், ம். ஆமா, அந்த ஃபோட்டோஸ்லாம் வருதே.
மதுரை மிஸ்டர் மதுரை வாங்கியிருக்காரு. அது இல்லாம பஞ்சாப் எல்லாம் போய் கூட ஆணழகன் போட்டியில கலந்து மிஸ்டர் பஞ்சாப்லாம் வாங்கியிருக்காரு.
ம், ம்.
மிமிக்ரி இன்னும், அதாவது robo shankar அப்படின்னா வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரு அறியப்பட்ட நபரா, ஒரு ஒரு கடை நிலையிலிருந்து வந்து படிப்படியா முன்னுக்கு வந்திருக்காரு. தொண்ணூத்தி ஏழுல இருந்தே நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
கண்டிப்பா.
தொண்ணூத்தி ஏழுல இருந்தே சின்ன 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 கதாபாத்திர பாத்திரங்கள்ல நடிச்சு அப்புறம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் குடும்பமே கலை குடும்பம்னு சொல்லலாம். அவர் அவர் மனைவி, அவருடைய பெண்ணு, அவருடைய மருமகன் எல்லாருமே வந்து கலை குடும்பத்துல இருக்காங்க. ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா robo shankar குடும்பம் அப்படின்னா யார் வீட்லயாவது வந்து பிரபலங்களோட வீட்டுல திருமணம் நடந்துச்சு அப்படின்னா ரோபோ சங்கருக்கு தான் முதல்ல அழைப்புதல் கொடுப்பாங்க. ஏன்னா அங்க போய் நின்று எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வார்.
இவர் பண்ணுவார். நம்ம வீட்டு வேல.
இப்ப கிங்காங் திருமணம் நடந்துச்சுல்ல, இந்த திருமணம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் எள்ளி நகையாடினாங்க, இவர் திருமணத்துக்கு யார் வர போறான்னு.
ஆ.
ஆனா ரோபோ சங்கர்லாம் கூடவே இருந்து பல உதவிகளை வந்து கிங்காங் செஞ்சிருக்காரு. சமீபத்துல ஒரு காணொளி பார்த்தேன். கிங்காங்கு ரோபோ சங்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல்ல ஜாலியா குளிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ரொம்ப சமீபத்துல பார்த்தேன்.
ம். ரொம்ப ஒரு கேட்கவே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, நல்ல நிலைக்கு வந்துட்டார் பொருளாதாரத்தில் நல்ல ம இன்னொன்று இந்த மாதிரி கலைஞர்களுடைய அடிப்படையான என்ன என்னவா இருக்கு தெரியுமா? புகழ், கைத்தட்டு, ஒரு ரெஸ்பான்ஸ். சார் நீங்கள், ஏன்னா அவன் அந்த அங்கீகாரத்துக்கு தான் சின்ன வயசு மதுரையிலேருந்து கஷ்டப்பட்டிருப்பான்.
அதான் வந்தான். ஆமா,
அந்த பப்ளிசிட்டி, நானும் சினிமா ஸ்டார் ரஜினி kamal மாதிரி விஜய் அஜித் மாதிரி என்னை பார்த்து நாலு பேர் கை கொடுக்கணும், அது அவர் கிடைச்சிருச்சு. பொருளாதாரமும் ஓரளவு வந்துருச்சு. இருந்தாலும் கடைசி நேரத்தில் சில குடிப்பழக்கங்கள், சின்ன வயசுல அந்த எண்ணெயை ஊற்றி அந்த ஈயத்தை பூசினதுனால வந்தக்கூடிய கொடூரங்கள், அது பாருங்க வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய எல்லாம் வந்த ஸ்டேஜில் பேரன் அழகா பேரம்பேத்தியோட விளையாட வேண்டிய ஸ்டேஜில்
அந்த ஸ்டேஜ்ல பேரன் பேரன் பே அதாவது வந்து ஒரு ஒருத்தன் வந்து த தகப்பனா இருக்கிறது ஒரு சந்தோஷம், பே பேரனை வந்து கொண்டாடுறது டபுள் சந்தோஷம்.
பேரனார் டபுள் சந்தோஷம் இல்லை அந்த பேரனை ஸ்கூலுக்கு அனுப்புறது.
அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இப்படி இறந்து போயிட்டான்.
இப்போ அந்த காலம்லாம் எனக்கு தெரிஞ்சு இவரெல்லாம் பேரனோடய நல்லா ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார்.
இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்காவது குறைஞ்சது இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒரு மனிதர் தானே.
நாற்பத்தாறு வயசு தானே சார், எழுபத்தி ஆறு வயசுன்னு வச்சா கூட பையன் காலேஜ் போற வரையும் பார்த்துருவாரு, பேரன் காலேஜ் போற வரையும் பார்த்து காலேஜ் போற எழுபத்தி ஆறுன்னு வைங்க, அந்த அளவுக்கு இது அந்த மனிதர் இவ்வளவு.
நாற்பத்தி ஆறு தானே பாவம். ஆமா, பேரன் காலேஜ் போறதையும் பார்த்துருவாரு, பேரன் குழந்தை கூட பிறந்துடும். அந்த அளவுக்கு வாழக்கூடிய ஒரு மனிதர், நல்ல கலைஞர். நிறைய பேர் சினிமாவில் சார். அதாவது நா முத்துக்குமார் எடுத்துக்கங்களேன், அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பாடலாசிரியர். ஆனால் வந்து அந்த மது பழக்கத்துலேருந்து அவரால் வெளியில வர முடியல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபால் இருக்கார்ல, அவர் தான் நா முத்துக்குமாருக்கும் ஒரு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு.
அதனால
அன்னைக்கு துரதிருஷ்டவசமா அவர் இறந்துட்டாரு. இப்போ நம்ம ரோபோ சங்கருக்கும் பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபால் தான் முதல்ல வந்து காப்பாற்றி வெளியில கொண்டு வந்தார். அவர் இப்போ மறுபடியும் பிரச்சனைகளாகி ஒரு இந்த லிவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சார், ரோபோ சங்கருக்கும் உதவிக்காரு.
ம் இப்போ நக்கீரன் கோபால் ரோபோ சங்கருக்கும் உதவி இருக்காரு.
ரோபோ சங்கருக்கு உதவி முதல்ல பொழைக்க வச்சதே நக்கீரன் கோபால் தான்.
ஓ
ஒரு ஒரு மருத்துவர் அவருக்கு தெரியும் போல, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல அந்த மஞ்சக்காமால வந்து இந்த லிவர் அஃபெக்ட் ஆகுது இல்லையா, அதை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மருத்துவர்.
ம்
அப்படி குணப்படுத்தி தான் வந்து வெளியில கொண்டு வந்தார் நக்கீரன் கோபாலா.
ம் கண்டிப்பா அவரு
ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு துரதிருஷ்டவசமா லிவரை பொறுத்த வரைக்கும் சார், அது வந்து எப்படின்னா கொஞ்சோண்டு விட்டுட்டு வெட்டி எடுத்தீங்கனாலும் மறுபடியும் வளர்ந்துடும்.
ம் ம்
மனித உறுப்புலயே ஒரு அதிசயமான உறுப்பு அது வந்து பழுதடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலும் மேலும் பலு கொடுக்காம இருந்தீங்கன்னா அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். மறுபடியும் அதுக்கு வந்து வந்து எப்படி சொல்றது, ஓவர் லோடு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடும்.
இத நடிகர்கள், பிரபலங்கள், இதுக்கு பின்னாடி உள்ள சோகங்கள், பிரபலமாக இருக்கிறனால வரக்கூடிய பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இள வயது மரணங்கள், இவ்வளோ சின்ன வயசுல ஏற்படக்கூடிய மரணங்களுங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியாததாக இருக்குது. மக்களுக்கு, மனிதர்களுக்கு தன்னோட பொருத்தி பார்த்து ஒவ்வொருத்தரும் அதிர்ச்சி ஆகிறான். நாற்பத்தி ஆறு வயசுல மரணமானு. பார்ப்போம், உடலை எல்லா எந்த துறையில் இருந்தாலும் உடலை பார்த்துக்கோங்கிற அட்வைஸை தான் நம்ம
எந்த துறையில இருந்தாலும் உடலை பார்த்துக்கணுங்கிறது வந்து தொடர்ந்து வந்து இன்னைக்கு நிறைய விழிப்புணர்வு ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
நிறைய டாக்டர்ஸே பார்த்தீங்கன்னா தன்னா தா- தானே முன் வந்து தன்னார்வலா வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹார்ட் அட்டாக் ஏன் இளம் வயதுல சார், இருபத்தி மூணு வயசுல இள ஹார்ட் அட்டாக் வருது, இதெல்லாம் ஏன் வருது அப்படிங்கிற மாதிரி விழிப்புணர்வெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்கல்ல, அதாவது வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும்.
அமிர்தம் நன்
அது மாதிரி எதுக்குமே நீங்க அளவு மிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஆபத்து தான்.
அது ஆபத்து தான். பார்ப்போம். robo shankar குடும்பத்திற்கு நம்முடைய Jeeva Cinema சார்பாக இரங்கல், உங்கள் சார்பாகவும் இரங்கலை தெரிவித்துக்கும். அவருடைய நினைவுகளை கண்டிப்பாக அவருடைய படைப்புகள், அவருடைய காட்சிகள் இருக்கும் வரை அவர் உயிருடன் தான் இருப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கோம். நன்றி சார்.
நன்றி.